சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கும் தமிழ் புத்தாண்டு நன்மை தரக்கூடிய புத்தாண்டு அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த விஸ்வாவசு வருடம் ஏப்ரல் பதினான்காம் தேதி சுவாதி நட்சத்திரத்துல இந்த சித்திரை மாதம் பிறந்திருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான புத்தாண்டா அமையும், எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், எந்த இறைவத்தை நீங்க வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி பிறந்திருக்கு. தமிழ் வருடத்துல சித்திரை பிறப்பு அப்படிங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காடர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்கள்ல அறுபது ஆண்டுகள்ல முப்பத்தி எட்டாவது ஆண்டா வரக்கூடியதுதான் இந்த விசுவாவசு வருடம். ஏப்ரல் பதினாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துல இந்த வருடம் பிறந்திருக்கு. இந்த ஆண்டு கண்டிப்பா பனிரெண்டு ராசிகளுக்குமே ஒருவித தாக்கம் ஏற்படும். அந்த வகையில சிம்ம ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன அப்படிங்கறது இந்த நாம தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள் அஷ்டம சனியை நினைத்து குழப்பம் கொண்டிருப்பீங்க. அந்த குழப்பமே இப்ப வேண்டாம். இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஓரளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுப காரிய தடைகள் நீங்கும். நீண்ட காலமா திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். அடுத்தடுத்து நல்ல பலன்கள் உண்டாகும். எடுத்த காரியங்கள்ல வெற்றியை வாரி குவிக்க போறீங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் பிறக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல்வேறு பயணங்களை நீங்க இப்ப மேற்கொள்வீங்க. குரு பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது நிலம், வீடு, வண்டி வாகனம் உள்ளிட்ட சொத்து சேர்க்கை ஏற்படும். முதலீடுகள்ல சிறப்பான லாபம் வரும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்ற நிலை உருவாகும். மாணவர்களுக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய பெற்றோர் பெரியவங்க மூலம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அவங்களோட ஆரோக்கியத்துல நல்ல மாற்றம் இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம் பிறக்கும். அதுவும் மே மாதத்துக்கு பிறகு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வயதில் இளையவர்களால் நல்ல பலன் கிடைக்கும். மாற்றம் உங்களுக்கு என்ன எப்போ அப்படின்னு பார்த்தா, குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையிலேயே இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றம் பிறக்கும். சகோதர உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். மனதுல ஒரு தெளிவு பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணையும் யோகம் இருக்கு. நீண்ட காலமா திட்டமிட்ட பயணங்களை நீங்க இப்ப மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. அதே போல கேது பகவான் சிம்மத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும்.
கேது செவ்வாய் இணைவதால் நெருப்பு, விபத்து போன்ற அபாயங்கள் இருக்கு. அதனால அதிக எச்சரிக்கையோடு நீங்க செயல்படணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமா செயல்பட்டா உங்களோட வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய தியாகத்தால் நல்ல பலன்கள் உண்டாகும். அதே போல அஷ்டமத்து சனி இருக்கும் பொழுது ஆரோக்கியத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். நரம்பு, தலை, கழுத்து ஆகியவற்றில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உத்தியோகம், வாழ்க்கை துணை ஆகியோரிடம் பிடிவாதம், வாக்குவாதம் ஆகியவற்றை நீங்க தவிர்க்கணும். அதே போல உங்களுக்கு பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலுமே அதை தீர்க்க நாமக்கல் நரசிம்மர், நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலம் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயரின் அருளால் சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறக்கும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் பிடிக்கும் என்றாலும் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு மூன்று முறை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் உங்க மூன்று நட்சத்திரங்களுக்குமே கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலை மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா நாம இப்ப பார்க்கலாம். சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுவும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும், கலஸ்திரஸ்தானத்தில் சனியும், அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், அயன பயண போகஸ்தானத்தில் செவ்வாயும் வலம் வராங்க. இந்த கிரக நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினேழாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பதினெட்டாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆரம்பிக்கிறார். அதே போல இருபத்தி ஓராம் தேதி வக்ர நிலையில் இருக்கும் குரு பகவான் அயன சயன போகத்திற்கு மாற்றம் பெறப்போகிறார். பதினோராம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும், ஆறாம் தேதி சனி பகவான் கலசர ஸ்தானத்திலிருந்து அஷ்டம ஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கும் மாற்றம் பெறப்போகிறார். இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அதிகார தோரணையும் நேர்மையும் கொண்ட சிம்மராசி அன்பர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் இவங்களால் ஆதாயம் உண்டாகும். அவங்க உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. குடும்பத்திலேயுமே ஒரு விதமான குதூகலம் பூத்து குலுங்கும். இந்த காலகட்டம் உங்களோட பேச்சுக்கு எதிர்பேச்சு இருக்காது. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வருமானம் சிறப்பானதா இருக்கும். இருந்தாலுமே சிக்கனமா இருந்து சேமிப்புகளை பெருக்குவதன் மூலம் வருங்காலத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை உங்களால தீர்க்க முடியும். உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு தொழில் வாய்ப்பு உண்டாகும். நல்லா யோசித்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செயலாற்றினால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். திடீரென தொழில் செய்யும் வாய்ப்புகளுமே கிடைக்கலாம். நல்லா யோசிச்சு செயலாற்றுங்க. சமுதாயத்துல தலைவன் என்று பெயர் எடுக்கக்கூடிய யோகம் இருக்கு. இல்லத்தில் சுப காரியங்கள் நடக்கும். சுப தேவைகளை நீங்க கரெக்டா செய்யணும். தேவை அறிந்து செயலாற்றுவது சிறப்பானதா இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களுக்கு உதவியா இருப்பாங்க.
உங்கள் கெட்டிக்காரத்தனம் இப்போ கூடுதலா இருக்கும். இதன் மூலம் செல்வாக்கு, அந்தஸ்து இது ரெண்டுமே உயர்ந்து காணப்படும். இறை வழிபாட்டில் கவனத்தை அதிகப்படுத்துங்க. ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யுங்க. நெடுநாளா கருத்தரிக்காமல் இருந்தவங்களுமே இந்த காலகட்டத்தில் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏழை எளியவங்களுக்கும் தான தர்மம் செய்வதன் மூலம் நல்ல யோகம் உண்டாகும். ரொம்ப நாளா நீடித்து பாதித்து வந்த நோய்கள் முழுமையாக குணமடையும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். பெரிய ஆலையின் நிர்மாண வேலைகளும் உங்களுக்கு கிடைக்கும். தேவைக்கு மேல் பணம் இருக்கும். வராமல் இருந்த கடன்கள் திரும்பி வந்து சேரும். பொழுதுபோக சுற்றுலா சென்று வரக்கூடிய யோகம் அமையும். உங்கள் பகுத்தறிவு திறமை கூடும். மன உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். எண்ணங்கள் அப்படிங்கிறது இப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு புதுமைகளாக இருக்கும். புதுமைகளா மலரும். புதிய படைப்புகளை நீங்க படைப்பீங்க. குடத்திலிட்ட விளக்காக காரியமின்றி வந்தவங்க குன்றின் மேலிட்ட விளக்காக பிரகாசிக்க போறீங்க. வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். நேர்மையான செயல்களால் வீட்டிலும் சரி வெளியிலும் சரி நீதியை காப்பாத்துங்க. சிலர் விலையுயர்ந்த வாகனங்களை வாங்கும் காலகட்டம் என்றால் மிகையாகாது. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு முடிப்பதன் மூலம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய யோகம் அமையும். கடமைகளையும் கண்ணும் கருத்துமா செயலாற்றுங்க. சில நேரத்துல சில இடையூறுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பண வரவுகள் தடை இருக்காது. ஊதிய உயர்வினை பெறுவதில் எந்த ஒரு சிக்கலும் அமையாது. மேலதிகாரிகள் முழுமையா ஆதரவை உங்களுக்கு தரக்கூடிய ஆண்டா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் எல்லா சிறப்பான யோகங்களும் பெறுவதற்கு நீங்க கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது அவசியமான ஒரு விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாபாரிகள் திட்டமிட்டு வேலைகளை செயலாற்றினாலும் கடுமையா உழைச்சாலும் நல்ல ஒரு பயனை பெற முடியும். விற்பனை பிரதிநிதிகளை நியமனம் செய்வதன் மூலம் எதிர்பார்க்கும் அதிக ஒரு லாபம் வரும். கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். வங்கிகளிடமிருந்து கடன் தக்க சமயத்துல உங்களுக்கு கை வந்து சேரும். உங்களுடைய கூட்டாளிகளுமே அவங்களோட முழுமையான ஆதரவுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கும் தொண்டர்களின் ஆதரவும் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும். எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது. இருந்தாலுமே அவங்க மீது ஒரு கண் வச்சுக்கோங்க. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாத்திக்கோங்க. சச்சரவுகள்ல வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. மத்தவங்க பிரச்சனையில மூக்கு நுழைக்காத இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு நல்லதுதான். இல்லைன்னா தேவையில்லாம நீங்க ஒண்ணு சொல்லி அவங்க ஒண்ணு சொல்லி பிரச்சனையாகிடும். அதனால கவனமா இருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வெற்றி மேல் வெற்றி. புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். சக கலைஞர்களால் பாராட்டு உண்டாகும். ரசிகர்களின் விருப்பத்தை பூர்த்தி செய்து போறீங்க. புதிய நண்பர்களினால் பலன் உண்டாகும். புதிய படைப்புகள் உருவாகும். பண வரவு நல்லா இருக்கும். இதன் மூலம் சேமிப்பு உயர்ந்து காணப்படும். பெண்களுக்குமே கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரிச்சு போவாங்க. ஆடை அணிகலன் சேர்க்கை இருக்கு. வெளியூரில் இருந்து உங்களுக்கு மனதிற்கு பிடித்த செய்தி வந்து சேரும். மேலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்களோட பேச்சுல நிதானமா இருக்கணும்.
மாணவ மாணவிகள் கல்வியிலும் சரி விளையாட்டிலும் சரி தேர்வு பெறக்கூடிய யோகம் இருக்கு. ஆசிரியர்கள் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பும் அமையும். மேலும் அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சிகளை நீங்க எடுக்கணும். விளையாட்டினால் உடல் ஆரோக்கியத்தை வளர்த்துக் கொள்ள முடியும். இந்த ஆண்டு பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். முயற்சியின் பேரில் சுப காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிக்கு அனைத்து வசதிக்காகவும் பொருட்களை வாங்குவீங்க. இந்த ஆண்டு புதிய வீடு மனை இந்த யோகம் இருக்கு. ஆனா இதனை வாங்கும் பொழுது நீங்க கவனமா இருக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை விசாரிச்சு வாங்குறது நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் அந்யோன்யமா இருப்பாங்க. மேலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க சிறப்பான யோகத்தை பெறக்கூடிய அமைப்புல இந்த கிரக நிலைகள் கிரக மாற்றங்கள் இருக்கு. ஆனா முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயலாற்றினால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அதனால எல்லா விஷயத்திலுமே கவனமாக செயல்படுறது சிறப்பான யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கமெண்டையுமே நீங்க சொல்லுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.